எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடிய தர்பூசணி பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote E-Shopping app இதற்கான லிங்க் வந்து கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோடைக்காலம் வந்தாலே சாலை ஓரமும் மற்றும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போன்ற இடங்களில் வந்து அதிகமாக இந்த தர்பூசணி பழத்தை வந்து நம்ம பார்க்குறோம் நண்பர்களே. எதனாலன்னா பார்த்திங்கன்னா, வெயில் காலம் வந்தாலே வெயில் சூட்டை வந்து தாங்க முடியாமல் மற்றும் வெயில் காலத்தில் இந்த தொண்டை வறண்டு போகும் நண்பர்களே. அதனால் அந்த பிரச்சனைகளுக்கு இந்த தண்ணி பழம் மிகவும் நல்லது நண்பர்களே. இந்த தண்ணி பழத்தை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க நண்பர்களே. இந்த தண்ணி பழத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு தர்பூசணி பழம். அதிக நீர்ச்சத்து கொண்ட பழம். இது நம் உடலுக்கு தேவையான ஏராளமான விட்டமின்ஸ், மினரல், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் எலக்ட்ரோவிஸ் போன்ற சத்துக்களை கொண்டுள்ளது இந்த தர்பூசணி. சரி வாங்க நண்பர்களே, நம்ம இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய 10 வகையான நன்மைகளை பற்றி இப்போ இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். 1. நீர்ச்சத்து இழப்பை தடுக்கும். 2. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 3. செரிமானத்தை சீராக்கும். 4. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். 5. உடல் எடையை குறைக்கும். 6. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். 7. சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 8. கேன்சர் வராமல் தடுக்கும். 9. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். 10. கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இந்த 10 வகையான நன்மைகள் வந்து இந்த தர்பூசணி சாப்பிடுவதால் நம் உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் நண்பர்களே. இந்த நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, அவங்களும் உங்களால் பயனடையட்டும். 1. நீர்ச்சத்து இழப்பை தடுக்கும். கோடை காலத்தில் வந்து அடிக்கடிக்க அதிக வெயிலின் தாக்கத்தினால வந்து உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் வந்து வியர்வையாக வெளியேறி ட்ரக்ட்ரியோன் என்னும் நீர்ச்சத்து இழப்பை எளிதில் உண்டாகும். இதை வந்து வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த தர்பூசணிக்கு உண்டு. இந்த தர்பூசணி பார்த்தீங்கன்னா 92% மேல் வந்து நீர்ச்சத்து இருக்குது நண்பர்களே. நீர்ச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டாகக்கூடிய தாகத்தை தணிக்கிறது மட்டும் இல்லாமல் உடலில் நீர்ச்சத்து இழப்பை ஏற்படுவதும் தடுக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நீர்ச்சத்து இழப்பு உண்டாகும் பொழுது இரத்தத்தில் எலக்ட்ரோலிஸ் என்ற விளைவுகள் ஏற்படும். அப்பொழுது தலை சுற்றல், மயக்கம், உணவு இழப்பு இது போன்ற பிரச்சனைகள் வந்து உண்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த தர்பூசணிக்கு உண்டு நண்பர்களே. கோடையில் வந்து வெயிலை சமாளிக்க இந்த தர்பூசணியை சாப்பிடுவது மிகவும் அவசியம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தர்பூசணி வந்து சிவப்பாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இதில் இருக்கக்கூடிய லைகோவின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். 100 கிராம் தர்பூசணியில் வந்து 4532 மைக்ரோ கிராம் லைக்னோவின் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீரோடெக்டில்ஸ் செல் கழிவுகளால் இதய தசைகள் வந்து சேதம் அடைவதை தடுப்பதோடு இதயத்தில் இன்ஸ்லுவன்ஸ் உண்டாவதை தடுக்கும். இதன் காரணமாக அக்ரோக்ளோரின்ஸ் என்னும் இரத்த குழாய் அடைப்பு வராமல் பாதுகாக்கக்கூடியது இந்த தர்பூசணி. மேலும் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியம் சத்து வந்து இதய தசைகள் வந்து சீராக சுருங்கி விரியவும் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக இயங்க செய்யவும் இந்த மூலமாக இதயத்தை பாதுகாக்கக்கூடியது இந்த தர்பூசணி பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.